முதுகுளத்தூரில் ஆதரவற்ற விதவை பெண் உதவித்தொகை பெற 6000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள சிறுமணியேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பாண்டித்துரை என்பவர் தனது மகள் கணவர் இறந்த நிலையில் அரசு வழங்கும் ஆதரவற்ற விதவை பெண் உதவி பெற விண்ணப்பித்திருந்தார். இது சம்பந்தமாக நல்லூர் குரூப் கிராம நிர்வாக அலுவலர் பூமி சந்திரனை சந்தித்து இது குறித்து கேட்டபோது உதவித்தொகை பெற 6000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இந்த நிலையில் லஞ்சம் கொடுக்க மனம் இல்லாத பாண்டித்துரை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய 5000 ரூபாய் பணத்தை பாண்டித்துரையிடம் கொடுத்து கிராம நிர்வாக அலுவலர் பூமி சந்திரனிடம் அலுவலகத்தில் வைத்துக் கொடுத்தபொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.